அடுத்து கார்மேகம் மேட்டூரிலிருந்து, மேகதாட்டு அணை விடயத்தில் அமைச்சர் துரைமுருகன் கர்நாடகாவிடம் கையூட்டு பெற்று விட்டாரோ என்று சந்தேகமாக உள்ளது என்கிறாரே Annamalai.
Annamalai. ஆமாம், பேசியிருக்காரு. அவர் ஏதாவது கையூட்டு பெற்று விட்டாரோன்னா, அது எனக்கு ஏன் அந்த தகவலை சொன்னார்னா, எனக்கு கொஞ்சம் ரொம்ப குழப்பமாக இருக்கு. எனக்கு என்னுடைய குழப்பத்தை Annamalai அவர்கள் தெளிவிக்க வேண்டும்.
ம். சரி, என்ன குழப்பம்?
ஒரு சாதாரண பிரஜை என்ற வகையில் என்னுடைய குழப்பத்தை அவர் வந்து அவருக்கு ஏதோ சந்தேகம் இருக்குன்னா ஏதோ அவர்கிட்ட தகவல் வந்திருக்குன்னு தானே அர்த்தம். இப்போ நம்ம ஒரு யூகம் பண்ணுறோன்னா அந்த யூகத்துக்கு ஒரு க்ளூ, ஒரு தகவல், அது உண்மையாக இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம், அதில் ஒரு பகுதி உண்மையாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
ஆமா. ம் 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 கிடைச்சிருக்கும். ம் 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 ம்
அது மாதிரி ஏதோ ஒரு தகவல் வந்திருக்கு. இல்லைன்னா அவர் வந்து திடீர்னு வந்து துரைமுருகன் வந்து கையூட்டு பெற்றார்னு உடனே, ஏன்னா இப்போ நம்ம வந்து என்ன பிரச்சனைனால், துரைமுருகன் கையூட்டு பெற்றார்னா உடனே நம்ம பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க, குடியாத்தம் குமரன் தான் நினைப்பாங்க. அவர் 60,000 கோடி சேர்த்துட்டாருன்னு சொல்றார்.
வீடியோ சொன்னாரு. ஆமா,
அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தம்பி சூர்யா, திருச்சி சிவாவோட மகன், அவர் பாஜகவில் இருந்தார்.
மகன்.
அவர் பல சமயங்களில் உள்ளே வெளியேன்னு இருக்காரு. இந்த மங்காத்தா மாதிரி எப்போ வந்து பாஜக உள்ளே இருக்காரு, எப்போ வெளியே இருக்காருன்னு நமக்கு தெரியல.
ம். இப்ப வெளியே.
அவருக்கு தெரிஞ்சிருக்கும் கட்டாயம், அவருக்காவது தெரிஞ்சிருக்கும்.
ம் ம். சரி சரி.
அதில் எதுவாக இருந்தாலும் அந்த சூர்யா, அதை திருச்சி சிவாவோட மகன், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாதம் 600 கோடி ரூபா வந்து துரைமுருகனுக்கு போகுது.
ம். மணல் மாஃபியால இருந்து.
ஆமாம், அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கே குவாரியிலேருந்து மாதம் 1 கோடி போகுது, அவங்க அப்பாவையும் சேர்த்து போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு பேட்டியில், யூடியூப் பேட்டியில் பார்த்தேன் நான்.
ஆமா ஆமா, சொல்லியிருந்தார்.
பேசுகிறேன். இல்லை, எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போது கர்நாடகாலேருந்து கையூட்டு பெற்றார் அப்படின்னு சொல்லி Annamalai சொல்லும்போது உடனே மக்களுடைய எண்ணம் எங்கே போகும்?
ம்.
இந்த குடியாத்தம் குமரனும் எஸ்ஜி சூர்யா சொன்ன விஷயங்களுக்கு தான் போகுது, அங்கே தான் கனெக்ட் ஆகுது.
கனெக்ட் ஆகுது. ம்
அப்படி இருக்கும்போது கையூட்டு பெற்றாரா? கர்நாடகத்தில் யாரிடம் பெற்றார்?
ம். எவ்வளவு பெற்ற?
சித்தராமையாவிடமா இல்லை டிகே சிவகுமாரிடமா?
ம்.
ஏன்னா இப்போ அங்கேயும் வந்து கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு வேற மாதிரி இருக்குது.
கோஷ்டி இது இருக்கு.
முதல்வர் துணை முதல்வருக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சித்தராமையாவுடைய மனைவி பேரில் அந்த மூடா MUDA, Mysore urban development அத்தாரிட்டியில் அது வந்து ஒரு அதாவது நம்ம தான் வந்து திராவிட ஊழல் தமிழ்நாட்டில் தான் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திராவிடம் வந்து மற்ற மாநிலங்களுக்கு, தென்னிந்திய மாநிலங்களுக்கு பரவுது. அதுதானே திராவிடத்தோட கொள்கை, நம்மளுடைய கோட்பாடு, நோக்கம் அதானே.
ம்.
பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த விஞ்ஞானபூர்வமான ஊழலெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹா.
சித்தராமையா வந்து அது வந்து அது கேள்வி, அது வந்து நீங்கள் விசாரிச்சிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து ஒரு கள்ளக்குறிச்சியில் நீங்கள் ஒரு 10 ஏக்கர் நிலம் வச்சுருக்கீங்க.
ம்.
அதை வந்து நீங்கள் அரசாங்கத்துக்கு வந்து கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து 5 ஏக்கர் நிலம் வேற ஒரு இடத்துல கொடுப்போம்.
ஓ ஓ.
ஆனால் வந்து அந்த விலை உங்களுக்கு வந்து இங்கே கொடுக்குற இடம் வந்து உங்களுக்கு வந்து பாதி 5 ஏக்கர் தான் கிடைக்கும். 10 ஏக்கர் நீங்கள் அதை சரண்டர் பண்ணீங்கன்னா 5 தான் கொடுக்கும்.
அரசு கொடுக்கும்.
ஆனால் விலைக்கு மதிப்பு இல்லை. நீங்கள் கள்ளக்குறிச்சி இல்லைன்னா கடலூரில், சும்மா ஒரு உதாரணமாக சொல்கிறேன், கடலூர்லேயோ இல்லை கள்ளக்குறிச்சியை விட நில விலை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இன்னொரு இடத்துல கொடுப்பாங்க.
ஓ. ம். ம்.
அப்போ உங்களுக்கு வந்து விலை அதிகமான நிலம் கிடைக்கும், ஆனால் பாதி தான் கிடைக்கும் அளவில்.
ஓ. ம். ம். ம்.
உங்களுக்கு நஷ்டம் வராமல் இருக்கும்.
ரேட் கம்பேர் பண்ணும்போது ஒரே மாதிரி
ரேட்டு அதோடைய மொத்த இது மதிப்பு வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும்.
மதிப்பு அது. ம். ம். ம்.
இதை மாதிரி அவர் பண்ணும்போது என்ன பண்ணுறாரு, அவர் ஒய்ஃபு கிட்ட இருந்து எங்கேயோ மூளையில் வந்து எங்கேயோ மூளையில் வாங்கி போட்ட நல்லா இருக்கு பாருங்க, அது மாதிரி குப்பை நிலத்தெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு, முக்கியமாக வந்து பெங்களூரில் வந்து ஒரு 13 இடத்துல, பெங்களூர் சிட்டியில் 13 இடத்துல அவர் ஒய்ஃபுக்கு இடம் கொடுத்துட்டாரு.
ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா.
இதில் வந்து சரி, அந்த நிலத்துடைய மதிப்புக்கும் இதுக்கும் கணக்கு பார்த்தா அதே மாதிரி தான் வருதான்னு பார்த்தா அப்படி இல்லை.
ம்.
யாரோ ஒரு விவசாயி கொடுக்குறான் பாருங்க, யாரும் பேர் தெரியாத விவசாயி, அந்த நிலத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே பெங்களூரில் கொடுத்துட்டாரு.
ஆமா. அட.
அவனுக்கு கொடுக்கணும். நீங்கள் அப்படியே பெங்களூரில் கொடுத்தாலும் எந்த விவசாயி வந்து அங்கே ஒரு 10 ஏக்கர் கொடுக்குறானோ அவனுக்கு நீங்கள் வந்து இங்கே ஒரு 13 கிரவுண்டு கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க.
சரி. ம். ம்.
உதாரணமாக 13 இடத்துல கொடுக்குறாங்க, ஒரு கிரவுண்டோ 2 கிரவுண்டோ 5 கிரவுண்டோ.
ம். ம். ம்.
பெங்களூரில் வந்து ஒரு கிரவுண்டுனாலே பல கோடிகள் போகும்.
ஆமா, ஆமா.
இப்படி வந்து அவர் பண்ணிட்டாரு. இந்த பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்போது கிட்டத்தட்ட அவர் வந்து ராஜினாமா செய்யக்கூடிய ஒரு அழுத்தத்தில் இருக்கிறார். இதில் ஒரு தமாஷ் என்னன்னா, இதுக்கு பின்னால இருந்து இதை கிண்டி விட்டு பண்றதே DK Sivakumar துணை முதல்வர் தானா.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பாஜகவும் அந்த குமாரசாமியோட கட்சி தேவகவுடா பையன் அது ஜனதாதளம் JDS, இவங்க 2 பேரும் பாத யாத்திரை போகிறாங்க.
ஜனதாதள்.
இந்த பாத யாத்திரைக்கு வந்து அங்கே விஜயேந்திரன்னு பாஜக தலைவர், உள்ளூர் தலைவர், கர்நாடகா தலைவர், அவரும் DK சிவகுமாரும் ஒரு அலையன்ஸ் போட்டு, யாரு பாஜகவும் congress துணை முதல்வரான டிகேஎஸும் உள்ளுக்குள்ள ஒரு புரிதலோட டிகேஎஸ் தான் ஃபண்டு பண்றாரு அந்த பாத யாத்திரைக்கு.
ம். ம். சூப்பர். சரி. ஆஹா.
எதுக்காக சொல்றேன்னா, அப்படி கர்நாடகாவில் இப்படி சில குழப்பங்கள் இருக்கு. இப்போ நமக்கு என்னன்னா, இப்போ பணம் துரைமுருகன் வாங்கினார் உண்மையா இல்லையா நமக்கு தெரியாது.
சரி. ம். ம்.
Annamalai சொல்றாருன்னா அதுல ஏதோ தகவலில் வந்து விஷயம் இல்லாமல் சொல்ல மாட்டார்.
ம்.
Annamalai இப்பொழுது வந்து ஓரளவுக்கு ஒரு அரசியலில் வந்து பக்குவம் பெற்றிருக்கிறார்.
ம்.
அவர் வந்து எதுவாக இருந்தாலும் விசாரிக்காம சொல்ல மாட்டார் அப்படின்னு நம்ம நம்புகிறோம்.
ம்.
அந்த வகையில் அவர் என்ன விசாரிச்சாரு, அவருக்கு என்ன தகவல் வந்தது, எவ்வளோ வாங்கினாரு, 60,000 கோடியிலேருந்து இன்னும் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுது இப்போ, குடியாத்த குமரன் 60,000 கோடினாரு, இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது, இது நமக்கு தெரியல.
ம். ம். ம்.
Annamalai அவர்கள் தகவல்களை சொல்லணும். அப்படியே வாங்கினாலும் தெளிவாக சொல்லணும்.
ம்.
சித்தராமையாட்ட வாங்கினாரா, டிகேஎஸ்ட வாங்கினாரா, இதெல்லாம் நமக்கு மக்களுக்கு வந்து ஒரு தெளிவுபடுத்தணும் இல்லையா?
தெளிவுபடுத்தணும்ல.
அதனால Annamalai அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் ராவணா மூலம் கோரிக்கை விடுக்கிறேன்.
சரிங்க, அவர் பாப்பாரு, கண்டிப்பா தெளிவுபடுத்துவார்.
தெளிவுபடுத்தும்.
அடுத்து கல்யாணராமன் மாங்காடுல இருந்து கேட்கிறார். குன்றத்தூர் கொழுமணி பாக்கத்தில் குளத்திற்கு 10 படிகள் கட்ட 11 லட்சம் செலவாகுமே, செலவானதாமே?
இது குன்றத்தூர் அந்த ஏரியாவில் ஏதோ ஒரு சின்ன குளம், இது 10 10 வீடியோ கூட வந்துச்சு.
ஆமா, பார்த்தோம்.
10 10 படி தான் இருக்குது. அது கட்டுறதுக்கு 11 லட்சமா. ராஜஸ்தான்லேருந்து மார்பிள் வர வச்சு நீங்கள் வந்து அதில் படி போட்டிருந்தா கூட அவ்வளோ ரூபா, ஒரு படிக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகுது, ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனால் வந்து ஒரு குளத்துக்கு சாதாரண ஒரு படி கட்டுறதுக்கு, இந்த சிமெண்ட் படி அது போட்டு கட்டுறதுக்கு மேக்சிமம் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா இருந்தால் அதிகம். 11 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம்.
இது அங்கே உள்ள உள்ளூர் நிர்வாகம், அது திமுக அதாவது திமுகவின் ஆளுமைக்கு உட்பட்ட அந்த நிர்வாகம்.
ம்.
இப்போ புரியுதா உங்களுக்கு? கோவையில் வந்து ஏன் வந்து மேயருக்கும் மற்றவங்களுக்கும் உள்ள பிரச்சனை, காஞ்சிபுரத்தில் உள்ள பிரச்சனை, நெல்லையில் உள்ள பிரச்சனை.
நெல்லையில உள்ள
நெல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டு என்ற ராமகிருஷ்ணனை வந்து திமுக வந்து மேயர் ஆக்கணும்னு சொல்லி போட்ட போது திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பவுல்ராஜுங்கிறவர் வந்து நிற்கிறாரு எதிரில் மேயர் பதவியில். மொத்தம் இவருக்கு 30 ஓட்டு விழுந்தது, அவருக்கு 23. பவுல்ராஜுடைய ஓட்டை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா 22 பேர் திமுக காரங்க அபிஷியல் கேண்டிடேட்டுக்கு போகாமல் மாற்றி குத்திட்டாங்க.
மாத்தி போட்டிருக்காங்க.
இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி 10 படிக்கு 11 லட்சம்ன்ற மாதிரி இந்த விகிதத்தில் வந்து வசூல் பண்ணும்போது, வசூல் அதிகமாகும் போது அந்த வசூலில் வந்து இந்த சரியாக பிரிச்சுக்காத அந்த பிரச்சனைகள் வந்து வரத்தான் செய்யும்.
சரி, பங்கு தான் பிரச்சனை.
பங்கு பிரச்சனை தான். இந்த பங்கு பிரச்சனை வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால தான் எல்லா மாநகராட்சியிலையும் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா 3 வந்திருக்கு, இன்னும் எவ்வளோ வரப்போகுது தெரியாது. இது தொடரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இப்போ கூட அந்த இதில் ரங்கநாயகின்னு அவங்கள வந்து திடீர்னு போட்டாங்க. மூத்த கவுன்சிலர்கள்லாம் வந்து ஒரே அழுதுகிட்டே போனாங்க, ஒரு பெண்மணி அப்படிலாம் வருது.
ம்.
அது என்னன்னால் அதுக்கு வேற சொல்கிறாங்க, இவங்க வந்து செந்தில் பாலாஜி ஆள்.
ஆஹா.
அண்ணன் பாருங்க, அவர் எங்கே இருந்தாலும் ஆதரவாளர், அவருடைய ஆதரவில் அவங்க வந்து ஜெயிச்சவங்க.
அதாவது அவருடைய ஆதரவாளர். ஆ சரி. ஆ
அப்போ உடனே அவங்க ஆட்கள் வந்து பாருங்க, அண்ணன் பாருங்க அங்கே இருந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ணுறாரு அப்படின்னு எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க பாருங்க. ஜெயிலில் இருக்காருன்னு கவலைப்படல, அண்ணன் அங்கேருந்தே ஆப்ரேட் பண்ணுறாரு.
சரி.
ஸோ இது திமுகவுடைய ஆட்சியில் வந்து இந்த மாதிரி வந்து இந்த 10 படிக்கு 11 லட்சம், 26 பேர் சேர்ந்து 26 கான்ட்ராக்டர் வந்து ஒரே அமௌண்ட் டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகிறத பற்றி பல தடவை பேசியிருக்கோம். இந்த மாதிரி வினோதங்கள் வந்து திமுக ஆட்சியில் மிகவும் மலிந்திருக்கிறது. அதோட நிறுத்திக்குவோம்.